வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மனித உடல் பாகங்கள், அதாவது மனித உடல் உறுப்புகள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஹிந்தி பேசணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அங்கே ஹிந்தி சம்பந்தமான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்து ஈஸியாக ஹிந்தி பேசி பழகுங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டாக நாம் பார்க்க போகிற உடல் உறுப்பு தலை. தலையிலிருந்தே நம்ம இந்த டாப்பிக்கை ஆரம்பிக்கலாம். தலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சர். சர். தலை வலிக்கிறது, தலை வலிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா சர் தர்த் கர் ரகா ஹ. சர் தர்த் கர் ரகா ஹ. தலை, தலை அப்படின்னு சொல்றதுக்கு சர்னு பார்த்தோம். வலி, வலிக்கு ஹிந்தியில் தர்த். தர்த். கர் ரகாக அப்படின்னா இது பிரசன்டென்ஸை குறிக்குது. ஸோ ரகாகன்னு முடியும். அதனால் இனி எப்பவாவது தலை வலிக்கிறது அப்படின்னு ஹிந்திக்காரங்க கிட்ட சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? சர் தர்த் கர் ரகாக அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்ததாக நாம் படிக்க போகிறது முடி. தலையில் முடி இருக்கு தெரியுமா? அந்த முடி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பால். பால். முடிக்கு ஹிந்தியில் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிவெட்டு. நீங்கள் நார்த் இந்தியாலேயோ அல்லது ஹிந்திக்காரங்க அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துலையோ சலூனுக்கு போனீங்கன்னா முடிவெட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக பால் காட்டோ, பால் காட்டோ அப்படின்னு சொல்லிக்கலாம். பால் அப்படின்னா முடின்னு அர்த்தம், காட்டோ அப்படின்னா கட் பண்ணுன்னு அர்த்தம். ஸோ முடிவெட்டு அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு பால் காட்டோ. ஒருவேளை கடையில் முடி வெட்டுறவங்க நம்மளோட பெரிய ஆளாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பால் காட்டியே, பால் காட்டியே அப்படின்னு சொல்லணும். பால் காட்டியே அப்படின்னா முடி வெட்டுங்கள்னு அர்த்தம். காட்டியே, ஏ அப்படிங்கிற வார்த்தையை லாஸ்ட்டில் போட்டோன்னா மோஸ்ட்லி எல்லா வேர்ட்ஸுமே மரியாதையாக சொல்கிற மாதிரி ஆயிடும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது மூளை, அதாவது பிரெயின். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா திமாக். திமாக். நம்ம ரோட்டில் பைக்கில் எங்கேயாவது போயிட்டு இருக்கும்போது இடையில குறுக்க புகுந்து யாராவது போயிடுவாங்க. ஸோ அவங்கள நம்ம திட்டுறதுக்கு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவோம் தெரியுமா? உனக்கு மூளை இல்லையா அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா திமாக் நஹி ஹை கியா, திமாக் நஹி ஹை கியா. திமாக் அப்படின்னா மூளை, நஹி ஹை கியா அப்படின்னா இல்லையா அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்குறதா அர்த்தம். ஸோ மூளை இல்லையா அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா திமாக் நஹி ஹை கியா அப்படின்னு கேளுங்க.
அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது நெற்றி, அதாவது ஃபோர்ஹெட். ஃபோர்ஹெட்டுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா மாதா. மாதா. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் மாதா கராப் ஹோகயா அப்படின்னு நிறைய ஹிந்திக்காரங்க சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். அடுத்ததாக நாம் படிக்க போகிறது கண். கண் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆங். ஆங். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா கண்ணால் நம்ம என்ன பண்ணுவோம்? பார்ப்போம். ஸோ அதே எக்ஸாம்பிளாக சொல்லிடலாம். கண்ணால் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆங்கோசே தேக்தா ஹூம். ஆங்கோசே தேக்தா ஹூம். ஆங்கோசே அல்லது ஆங்ஸே அப்படின்னும் சொல்லலாம். ஆங். ஆங் அப்படின்னா கண்ணுன்னு இப்போ தான் பார்த்தோம். ஆங்ஸே. ஆங்ஸே அப்படின்னா கண்ணால் அல்லது கண்ணிலிருந்து, ரெண்டுமே சொல்லிக்கலாம். பார்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் தேக்தா ஹூ. தேக்தா ஹூ. அந்த ஹூன்னு எதுக்கு வந்துச்சுன்னா நம்ம பார்க்கிறேன், அதாவது ப்ரெசன்டென்ஸ். ஸோ ஹூன்னு முடியும் நம்மளை பற்றி சொல்லும்போது. நீங்களே சொல்லுங்க, கண்ணால் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவீங்க? ஆங்ஸே தேக்தா ஹூ அல்லது ஆங்கோசே தேக்தா ஹூ அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக நாம் படிக்க போகிறது கண் இமை, ஐ லிட் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா பலக். பலக். இதுக்கும் என்ன எக்ஸாம்பிள் சொல்கிறதுன்னு தெரியல, ஸோ அப்படியே விட்டுடலாம். நீங்கள் கண் இமைனா பலக் அப்படின்னு மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்ததாக நாம் என்ன கற்றுக்க போகிறோம்னா காது. காதுக்கு ஹிந்தியில் கான். கான். காதோட வேலை என்ன? கேட்கறது. ஸோ அதையே நம்ம எக்ஸாம்பிளாக பார்த்துடலாம். காதால் கேட்கிறேன். காதால் கேட்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கானோன் சே சுன்தா ஹூ. கானோன் சே சுன்தா ஹூ அல்லது கான் சே சுன்தா ஹூ அப்படின்னையும் சொல்லிக்கலாம். இதுவும் கண்ணால் பார்க்கிறேன், அதே சேம் ஸ்ட்ராட்டஜி தான். காதுக்கு ஹிந்தியில் கான், கான் சே. அந்த சேங்கிற வார்த்தை வர்றதுனால காதால் அல்லது காதிலிருந்து அந்த மாதிரி மீனிங்கில் வரும். கேட்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் சுன்தா ஹூ. சுன்தா ஹூ. அந்த ஹூன்னு முடிஞ்சிருக்கிறது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல, ப்ரெசன்டென்ஸ். அடுத்ததாக படிக்க போகிறது மூக்கு. மூக்குக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? நாக்.
நாக். என்னடா இது மாற்றி மாற்றி சொல்லி தரேன்னு நினைக்காதீங்க. இங்கே ஹிந்தியில் அப்படிதான். காதுக்கு கான்னு சொல்லுவாங்க, மூக்குக்கு நாக்குன்னு சொல்லுவாங்க, வாய்க்கு மூங் அப்படின்னு சொல்லுவாங்க. மூக்கால நம்ம என்ன செயலை செய்வோம்? சுவாசிப்போம். ஸோ மூக்கால் சுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் நாக் சே சான்ஸ் லேத்தா ஹூம். நாக் சே சாஸ் லேத்தா ஹூம். நாக் சே அப்படின்னா மூக்கால், நாக்குனா மூக்கு, நாக் சே அப்படின்னா மூக்கால், சுவாசிக்கிறேன் அதுக்கு ஹிந்தியில் சான்ஸ் லேத்தா ஹூம், சாஸ் லேத்தா ஹூம். சாஸ் அப்படின்னா மூச்சு அல்லது சுவாசம் அப்படின்னு பொருள். அடுத்ததாக நாம் படிக்க போகிறது வாய். வாய்க்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு இப்போ தான் சொல்லி கொடுத்தேன், ஞாபகம் இருந்தால் சொல்லுங்க பார்க்கலாம். மூங். மூங். நாம் வாய் வச்சு தான் பேசிகிட்டு இருக்கிறோம் எல்லாரு கூடயும். ஸோ வாயால் பேசுகிறேன் அப்படின்னு நாம் சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மூசே போல்தாகும். மூசே போல்தாகும். மூசே அப்படின்னா வாயால் அப்படின்னு பொருள், போல்தாகும் அப்படின்னா பேசுகிறேன்னு அர்த்தம். அந்த ஹூன் சேம் பிரசன்டென்ஸ். அடுத்ததா பசங்களுக்கு மீச முளைக்கும்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா மூஞ்ச். மூஞ்ச். மீசைக்கு ஹிந்தியில் மூஞ்ச் அப்படின்னு சொல்லணும். மீசையை ட்ரிம் பண்ணு, மீசையை ட்ரிம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மூச்கோ ட்ரிம் கரோ, மூச்கோ ட்ரிம் கரோ. அதை நம்மளோட பெரியவங்களா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட எப்படி சொல்லணும்னா மூச்கோ ட்ரிம் கீஜியே, மூச்கோ ட்ரிம் கீஜியே அப்படின்னு சொல்லணும். சின்ன பசங்க அல்லது நம்ம ஏஜில் உள்ளவங்கன்னா கரோன்னு சொல்லலாம். பெரியவங்க நம்ம மரியாதை கொடுத்து பேசணும்னா கீஜியே அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக நம்ம படிக்க போகிறது உதடு, அதாவது லிப்ஸ். லிப்ஸுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? ஹோண்டு. ஹோண்டு. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு தெரியல. நெக்ஸ்டாக பார்க்க போகிறது நாக்கு. நாக்குக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஜீப். ஜீப். இதுக்கும் சேம் இஷ்யூ, என்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு தெரியலை. உங்களுக்கு இது சம்பந்தமாக ஏதாவது எக்ஸாம்பிள்ஸ் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ஹிந்தியில் சொல்லித்தரேன். அடுத்ததாக நம்மளோட பற்கள், டீத். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தாந்து. தாந்து. பல்லு வெள்ளையா இருக்கு, பற்கள் வெள்ளையாக உள்ளது அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் தான் சபேத் ஹ, தாந்த் சபேத் ஹ. தாந்த் அப்படின்னா பல்லுன்னு பார்த்தாச்சு. வெள்ளை, வெள்ளைக்கு ஹிந்தியில் சபேத். சபேத். உள்ளது அப்படின்னு சொல்கிறதுக்கு அஸ் யூஷுவல் ஹ. இருக்கு, உள்ளது, இது எல்லா வேர்டுக்குமே ஹை அப்படின்னு தான் முடியும். ஸோ பல் வெள்ளையாக உள்ளது அல்லது பற்கள் வெள்ளையாக உள்ளது அப்படின்னு நமக்கு சொல்கிறதுக்கு தான் சபேத் ஹ, தான் சபேத் ஹ அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக நாம் படிக்க போகிறது தாடி. நம்மளோட தாடி இருக்குது தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா தாடி. தாடி. தாடிக்கு ஹிந்திலையும் தாடி தான். தாடி வளர்ந்து விட்டது, தாடி வளர்ந்து விட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தாடி படி ஹுய் ஹ. தாடி படி ஹுய் ஹ. தாடிக்கு ஹிந்திலையும் தாடி தான். வளர்ந்து விட்டது, வளர்றதுக்கு ஹிந்தியில் படி, ஹுய் ஹ அப்படின்னா விட்டது, வளர்ந்து விட்டதுன்னா படி ஹுய் ஹ. ஸோ தாடி வளர்ந்து விட்டது அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா தாடி படி ஹுய் ஹ அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னன்னா கழுத்து. கழுத்துக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? கர்தன். கர்தன். கழுத்து வீங்கி இருக்கு, கழுத்து வீங்கி இருக்கு அப்படின்னு நமக்கு சொல்றதுக்கு கர்தன் சூஜ் கை ஹ. கர்தன் சூஜ் கை ஹ அப்படின்னு சொல்லலாம். கழுத்துக்கு கர்தன். வீக்கம், வீக்கத்துக்கு ஹிந்தியில் சூஜ். வீங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லணும்னா சூஜ் கை ஹ. ஸோ நமக்கு கழுத்து வீங்கி இருக்கிறது அப்படின்னு நம்ம டாக்டர்கிட்டயோ இல்லைன்னா வேற யாருக்கிட்டேயோ சொல்லணும்னா கர்தன் சூஜ் கை ஹ அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததாக நாம் படிக்க போகிறது முகம். முகம். முகத்துக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா சேரா. சேரா. இன்று உன் முகம் அழகாக தெரிகிறது, இன்று உன் முகம் அழகாக தெரிகிறது அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் ஆஜ் துமாரா சேரா சுந்தர் திக் ரகா ஹ. ஆஜ் துமாரா சேரா சுந்தர் திக் ரகா ஹ அப்படின்னு சொல்லணும். ஆஜ், ஆஜ் அப்படின்னா இன்னைக்குன்னு அர்த்தம். துமாரா அப்படின்னா உன்னோட, சேரா அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் முகம். சுந்தர் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். ஸோ சுந்தர் அழகாக அப்படி சொல்லலாம். திக் ரகாக அதுக்கு தெரிகிறது. ஸோ இன்னைக்கு உன் முகம் அழகாக இருக்கு அப்படின்னு நம்ம யாருக்காவது காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கணும்னா ஆஜ் துமாரா சேரா சுந்தர் திக் ரகாக அப்படின்னு சொல்லி கொடுங்க.
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். மீதமுள்ள பாடி பார்ட்ஸை எல்லாமே நான் இன்னொரு வீடியோவாக பார்ட் 2வாக அப்டேட் பண்ணுறேன். இதை பற்றிய சந்தேகங்கள் மற்றும் சஜஷன்ஸ் ஏதாவது இருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியே ஈஸியாக உங்களுக்கு ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆசை இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஹிந்தி ரிலேட்டடான நிறைய கண்டென்ட்ஸ் வந்துட்டுருக்கு. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.